ஹாய், நான் மேகலா. தலைவாசலுக்கு முன்னாடி தண்ணீர் வைக்கணும். தண்ணீர் வந்து வாசப்படியில் வைக்கக்கூடாது, படிக்கு கீழே வைக்கணும். வாசலோட இரு ப சைடுமே வைக்கணும். ஒரு பக்கத்தில் உருளி அலங்காரம் வைக்கணும், நிறைக்குட அலங்காரம் பண்ணணும். உருளி அலங்காரம் வைக்கிறதுக்கு உருளி வந்து பித்தளை உருளி வைக்கலாம், இல்லைன்னா மண் உருளி வைக்கலாம். உருளிக்குள்ளே தண்ணி, பன்னீர், பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் வச்சுட்டு பச்சை நிறத்தில் வெற்றிலை வைக்கலாம். மஞ்சள் நிறத்துக்கு ஆவாரம் பூ வைக்கலாம். சிவப்பு நிறத்துக்கு ரோஜா, தாமரை, செம்பருத்தி வைக்கலாம். வெள்ளை நிற பூவுக்கு நந்தியாவட்டை வைக்கலாம். இந்த இலை, பூவு இதுகளுக்கெல்லாமே காம்போடு தான் வைக்கணுமே தவிர ரோஜா பூவை வந்து இதில் மட்டும் சுற்றி போடுவாங்க. அந்த மாதிரி இதில் பிரி பூவில் இருந்து பிரித்து போடக்கூடாது. எந்த பூவாக இருந்தாலுமே முழு பூவாக தான் நம்ம வைக்கணும். நிறை குடத்துக்கு குடமுமே மண் குடம் இல்லைன்னா பித்தளை குடம் வைக்கலாம். வீட்டில் பயன்படுத்துகிற சில்வர் குடம் வைக்கக்கூடாது. குடத்தில் தண்ணி, பன்னீர், பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு இலை தான் வைக்கணும். இலை வந்து மா இலை, மருதாணி இலை, வேப்ப இலை, இந்த மூணு இலையுமே குடத்தோட மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே தான் எலுமிச்சம்பழம் வைக்கணும். இது தண்ணிக்குள்ளே எலுமிச்சம்பழம் வைக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் இல்லை தேங்காய் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், ஆனால் எலுமிச்சம்பழம் வைக்கிறது நல்லது. வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு நிறை குடத்தை பார்த்துட்டோம், அலங்காரம் பண்ண உருளியை பார்த்துட்டும் உள்ளே வரும் பொழுது நம்மளுக்கு வெளியில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம அதை இந்த குடத்தையும் இந்த உருளியையும் பார்க்கும் பொழுது நம்ம மைண்டே ரிலாக்ஸ் ஆகி நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நிறைக்குடம் தளும்பாது. முழுமையான அறிவுடையவர் வீணாக அலட்டி கொள்ள மாட்டார்கள், அமைதியாக இருப்பர். இந்த ப பழமொழிக்கு ஏற்ப நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் சரி, வ வரும்போதும் சரி ஒரு நிதானத்தை கடைபிடித்து வாழ்வாங்க. அதனால் நம்ம வீட்டோட நிலவாசலுக்கு ஒரு பக்கம் உருளியும் மறுபக்கம் நிறைக்குடமும் வைக்கிறது நல்லது. Thank you.